பல அரசியல் ஆளுமைகளை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. இதில் யாரெல்லாம் நீங்கள் வந்து இன்னி வரைக்கும் நினைவில் வைத்துக் கொண்டிருக்கின்ற மிக முக்கியமான ஆளுமை?
பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுனா கலைஞர் தான்.
ம்.
அவருக்கு இருக்கிற விட்டு வந்து நான் வேற யார்ட்டையும் பார்த்ததில்லை.
ஸ்பான்டேனியஸ்.
ஸ்பான்டேனியஸ் நகைச்சுவைனா அவர் ஷார்ப் மைண்டு.
ம்.
ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சொன்னோம்னாவே அதுக்கு ஏதாவது அவர் ஒரு ரொம்ப ஜோவியலாக அதுக்கு கமெண்ட் அடிக்கக்கூடியவர். 2-3 சுவையான நிகழ்வுகள் இருக்கு. ஒரு தடவை அவருக்கு போய் நான் போய் இந்த 2006 முதலமைச்சரான ஒரு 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 பொன்னாடை போத்துனேன். போத்துனோம், அந்த பொன்னாடை வந்து என்னுடைய பேனால சிக்கிக்கிச்சு. பாரு உறவு விட மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாரு. ஒரு தடவை இந்த நன்னன் தமிழ் ஆசிரியர் இருந்தார், ப்ரொஃபஸர், அவருடைய பேரன் கல்யாணத்துக்கு போயிருந்தோம்.
ம்.
போயிருக்கும்போது இவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தார். கொஞ்சம் லேட்டாக தான் வந்தார் கல்யாணத்துக்கு. அந்த பையன் அப்போ தான் ஏதோ ஸ்கூட்டராக மோட்டார் பைக் ஆக்சிடென்ட்ல பண்ணி ஒரு காலில் வந்து ஒரு மாவு கட்டு போட்டு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மார்க் போட்டு போட்டு தான் மேடையில் உட்காந்துருக்கான் மாப்பிள்ளை பேரன்.
ஓ!
அவரை பார்த்த உடனே சொல்றாரு, கால் கட்டு கால் கட்டு என்று சொல்வார்கள், இதைத்தான் சொன்னார்களோன்னாரு.
அருமை, அருமை.
இது பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். என்ன அவருக்கு ஒன்று அந்த பையனை தெரிஞ்சிருக்கே தெரிஞ்சிருக்காது, அப்பதான் பாப்பாரு அவனை மேடையில பார்த்து சொல்றாரு.
கரெக்ட்.
அதனால பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப ஜாஸ்தி.